ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தாலுகா வெள்ளமடம், நாசரேத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளமடம் தான். வெள்ளமடத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தம் இதில் ஒன்பதரை ஏக்கர் இருக்குதுங்க. ஒரு ஏக்கருடைய விலை பன்னிரெண்டு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பன்னிரெண்டாயிரம் ரூபா. பாருங்க, இது வந்து நல்ல செம்மண் நிறைந்த நிலம், நல்ல செம்மண் நிலம், விவசாயத்துக்கு பெஸ்ட்டு. பஸ் ரோட்டிலிருந்து ஒரு நூறு மீட்டர் நூற்றம்பது மீட்டர் இருக்கும். அப்படியே நான் டேர்ன் பண்ணி உங்களுக்கு அந்த ரோடை காணிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு எல்க கல்லாக்கும், கம்ப்ளீட்டாக அளந்து அவங்க போட்டிருக்காங்க. அப்படியே நேராக பேக்கில் அந்த பனை இருக்குது பாருங்கள், அந்த இடம் வரைக்கும் போகும். அப்படியே இடதுபுறமாக வரும்போது நான் நிற்கக்கூடிய இடம் வந்து சென்டரில் பாதை, இருபத்தைந்து அடி பாதை போட்டிருக்காங்க. நான் பார்க்கிங்களா, இது பாதை. இந்த பாதைக்கு அப்படியே ஆப்போசிட் இடதுபுறமும் சேர்த்து தான் ஒன்பதரை ஏக்கர். பாதைக்கு ரெண்டு புறமுமாக ஆப்போசிட் ஆப்போசிட் நடுவில் போகிறது தான் பாதை. இந்த பாதை ரெக்கடிக்கெல்லாம் உங்களுக்கு பத்திரத்திலே இருக்கும். நல்ல செம்மண் நிலம், விவசாயங்கள் நடைபெற்ற இடம். நேர் ஆப்போசிட்டில் ஒரு கம்பெனி கூட இருக்குது பாருங்கள். அப்படியே நான் இடதுபுறமாக உங்களுக்கு நான் ரோடை காணிக்கேன். ரொம்ப பக்கத்தில் தான் உங்களுக்கு வந்து ஒரு நூற்றம்பது மீட்டர் தான் இருக்கும் பாருங்க. இதில் ரோடு இப்போ தான் நான் ரோட்டோட ஃபேஸில் நிற்கேன். நேரே ரோடு, வண்டி தூரத்தில் போகுது, சரி அது கிளியராக தெரியல பாருங்க. அந்த மஞ்சள் சுவர் இருக்குது பாருங்கள், அது நம்ம ரோட்டோட ஆப்போசிட்டில் இருக்குது, மறுபக்கமாக இருக்கிறது. ஸோ இவ்வளோ தான் டிஸ்டன்ஸ், இதுக்கு தூரம் ஒன்றும் கிடையாது.
நல்ல ஒரு இடம், விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு நிலமாக்கும், நல்ல மண். ஒரே ஒரு கையெழுத்து தான், ஓனர் ஒரே ஆள் தான், ஒரே டாக்குமெண்ட் தான், ஈஸியாக வந்து முடியக்கூடிய வியாபாரம் தான். ஸோ உங்களுக்கு இடம் வந்து வந்து பாருங்கள். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா நம்ம விலையும் கூட ஏதாவது கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. நமக்கு அதை பேசி வந்து நல்லபடியாக முடிக்கலாம். Okay, thank you.